அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் எமது வணக்கங்கள். அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி தாயகம், தமிழகம், சர்வதேசம் சார்ந்த அரசியல் நிலவரங்கள், மருத்துவம், நாட்டு நடப்புகள் என்று பலதரப்பட்ட செய்திகளை உங்கள் இல்லங்களின் முற்றங்களுக்கு காவி வரும் ஒரு தேசிய ஊடகம். இது அரசியல் களம். இன்றைய அரசியல் களத்தில் எங்களுடன் பேசுவதற்கு வீரகேசரியினுடைய செய்தி ஆசிரியர் திருமிகு ராம் அவர்களை அழைத்து வந்திருக்கின்றோம். நாங்கள் பேச எடுத்த விடயம், இந்தியா பெரும் தேசத்தின் பிரதமர் திருமிகு நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு ஒரு 3 நாள் விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார். 4ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரைக்கும் ஒரு விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அந்த விஜயத்தின் என்ன விடயங்கள் கதைக்கப்பட்டது, இதால் தமிழர்களுக்கு ஏதாவது பிரயோசனம் இருக்கின்றதா, இதனுடைய பிரதிபலன்கள் என்ன என்பது பற்றி நாங்கள் இன்று கலந்து பேசுவோம். வணக்கம் ராம். வணக்கம்.
வணக்கம்.
இந்திய பிரதமருடைய இலங்கை வருகை பற்றி உங்களுடைய கருத்தை நீங்கள் சொல்லலாம். இதுல ஈழத்தமிழர்களுக்கு ஏதாவது பிரயோசனம் இருக்கின்றதா என்பது பற்றி பேசலாம். ஒரு இந்திய பெரும் தேசத்தினுடைய பிரதமர் வந்து அனுராதபுரம் சென்று கூட அங்குள்ள பௌத்த பிக்குனுடைய கால்களில் விழுந்து ஆசி பெற்று சென்றிருக்கின்றார். இதனுடைய உள்நோக்கங்கள் என்ன என்பது பற்றி பேசுவோம். இலங்கையிலே வந்து இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலே வந்து 7 ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளன. அந்த ஒப்பந்தங்கள் பற்றி பேசுவோம். இவருடைய பயணத்தில் வந்து நடந்த விடயங்கள், அதாவது இலங்கைக்கு சாதகமான விடயங்களா அல்லது இந்தியா தங்களுடைய நலன் சார்ந்த விடயங்களைத்தான் இதுல மோடி அவர்கள் பேசினாரா என்பது பற்றி பேசலாம். இது தவிர்த்து மிக முக்கியமாக வந்து அவருக்கு மித்திர விபூஷண என்ற ஒரு விருதும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த விருது வழங்கியதன் உள்நோக்கம் என்பது பற்றியும் நாங்கள் பேசலாம். நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கலாம். இவருடைய பயணம் பற்றி உங்களுடைய கருத்து, நீங்கள் எப்படி இவருடைய பயணத்தை பார்க்கின்றீர்கள் என்பதை சொல்லுங்கள்.
இல்ல, முதலாவதா வந்து இது ஒரு உத்தியோகபூர்வமான அரச விஜயம். அதை வந்து முதல் விளங்கிக் கொள்ளணும். இது முழுக்க முழுக்க இரு நாடுகளின் உறவை வந்து மேம்படுத்துற ஒரு உத்தியோகபூர்வமான அரச விஜயம். 2015ஆம் ஆண்டு முதற் தடவையாக பாரத பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி இலங்கைக்கு வந்தார். அப்பொழுது பாராளுமன்றத்தில் உரையாற்றினார், யாழ்ப்பாணத்துக்கு சென்றார்.
அந்த நேரத்தில் அவருடைய வெளிப்பாடு வித்தியாசமாக இருந்தது. சிங்கள தீவுக்கு ஒரு பாலம் அமைப்போம் என்ற வரிகளை தான் அவர் மேற்கோள் காட்டி உரையாற்றினார். அதனை விட கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் சம்பந்தமாக வந்து அவர் உரையாற்றியிருந்தார். அந்த நேரத்தில் அவர் 13வது திருத்தம் மாகாண சபைகள் சம்பந்தமாக உரையாடி இருந்தாலும் கூட இந்த கருத்து வந்து மிகவும் முக்கியமான ஒரு விடயம். அப்ப அப்படி ஒரு சூழல்ல வந்து அதுக்கு பிறகு அவர் வந்து 2 தடவைகள் இலங்கைக்கு வந்தார். குறிப்பாக 2017ஆம் ஆண்டு இலங்கைக்கு வந்தார். அது மலையகத்தை மையப்படுத்திய விஜயம். கிளங்கன் வைத்தியசாலை திறப்பு விழா, அதே போன்று வீட்டு திட்டங்கள் அறிவிப்பு போன்ற மலையகத்தை தன்னுடைய அரசியல் நகர்வுகளுக்கு அல்லது மலையக தரப்புகளை தன்னுடன் அரவணைத்துக் கொள்வதற்கான விஜயமாக அதை பார்க்கலாம். மூன்றாவது விஜயம் அவசர அவசரமாக நடைபெற்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் பிறகு அவசரமாக நடைபெற்று கொழும்பில் கொச்சிக்கடை அந்தோணியார் ஆலயத்திற்கு சென்றார். அதே போல உங்களுக்கு தெரியும், கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்துத்தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பை அழைத்து சந்தித்து விட்டு சென்றார். டெல்லிக்கு வாருங்கள் பேசுவோம் என்று சொல்லிவிட்டு சென்றிருந்தார். அதன் பிறகு அந்த டெல்லி விஜயம் நடைபெறவில்லை. சம்பந்தன் உயிருடன் இருந்த காலம் வரையில் அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றாலும் அது ஒவ்வொரு காரணங்கள் சொல்லப்பட்டு அது வந்து நழுவி சென்றது. இது வரலாறு அல்லது கடந்த காலம். இந்த அடிப்படையில மூன்றாவது தடவையாக தன்னுடைய பதவி காலத்தில் இருக்கின்ற ஸ்ரீ நரேந்திர மோடி இப்பொழுது நான்காவது தடவையாக இலங்கைக்கு வந்திருக்கிறார். இந்த விஜயம் வந்து முழுக்க முழுக்க நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் அரசு இணங்கி கொண்ட அல்லது அரசுடன் இருக்கின்ற இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துகின்ற விடயம். இதுல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் முக்கியமா இருக்குது. ஜேவிபி என்றது இந்திய எதிர்ப்பு வாதத்தில் அல்லது இந்திய எதிர்ப்பு மையவாதத்தில் தன்னுடைய அரசியல் சக்தியை கட்டி எழுப்பிய ஒரு சக்தி. 1971ஆம் ஆண்டிலிருந்து, அது பிறகு 87 இந்திய இலங்கை ஒப்பந்தம், அதற்கு பின்னர் இப்பொழுது அவர்கள் ஆட்சியை பதவி ஏற்பதற்கு முன்னதாக கூட அவர்கள் இந்திய எதிர்ப்பு வாதத்தில் தான் இருந்தார்கள். இறுதியாக இலங்கையினுடைய அரசியல் சூழல் மாறுகிறது என்று அனுரகுமார திசாநாயக்கவை டெல்லி அழைத்ததன் பிறகுதான் அவர்களுடைய இந்திய எதிர்ப்பு வாதம் வந்து மேலெழாமல் ஓரளவு அடக்கி வாசிக்கப்பட்டது. ஆனாலும் வந்து அவர்களுக்குள் அது மறைமுகமாக இன்னும் இருக்கிறது. இன்னும் அந்த ஜேவிபியின் சிந்தனை அப்படியே தான் இருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில பார்க்க நரேந்திர மோடி அவர்களுக்கு அல்லது இந்தியாவுக்கு முழுமையான ஒரு தேவை இருந்தது. இந்த அரசாங்கத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் அல்லது இந்த அரசாங்கத்துடன் ஏதோ ஒரு வகையில் நெருக்கத்தை ஏற்படுத்த வேண்டிய தேவை உண்டு. இரண்டாவது விடயம், பிராந்திய ரீதியாக அவர்கள் வந்து இந்த அரசாங்கத்தை கையாள வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் 15 ஒப்பந்தங்களை வந்து சீனாவுடன் ஒப்பந்தம் செய்துவிட்டு தான் அனுரகுமார திசாநாயக்க நாடு திரும்பி இருக்கிறார். அது மட்டுமல்ல, 16வது ஒப்பந்தம் ஒன்றும் இருக்கிறது, கட்சிக்கு இடையிலான ஒப்பந்தம். ஆகவே அது வந்து மிகவும் முக்கியமான ஒரு விடயம். அப்ப அந்த அடிப்படையில பார்க்கல இவர்களுக்கு இந்த அரச விஜயம் நிச்சயமாக மிகவும் அவசியமான ஒரு விடயம் என்ற அடிப்படையில தான் இந்த விஜயம் நடைபெற்றது. அப்படி ஒரு சூழலை நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் இந்திய எதிர்ப்பு மையவாத சிந்தனையில் கட்டியெழுப்பப்பட்ட ஒரு அரசியல் இயக்கம் பிறகு ஆட்சி பொறுப்பில் அமர்ந்து கொண்டு எந்தெந்த ஒப்பந்தங்களை எல்லாம் எதிர்த்தார்களோ, இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை எதிர்த்தார்கள், அதனை விட வெவ்வேறு நலத்திட்டங்களை எதிர்த்தார்கள், சம்பூர் மின் நிலைய திட்டத்தை எதிர்த்தார்கள். அவர்கள் எதிர்க்காத திட்டங்கள் எதுவும் இல்லை. நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த அவர்களுடைய பாராளுமன்ற உரையில் மிக தெளிவாக தெரிகிறது. திருகோணமலை பொருளாதார வலயத்தை எதிர்த்தார்கள், திருகோணமலையில் இருக்கின்ற எரிபொருள் தாங்கிகளை இந்தியாவுக்கு வழங்குவதற்கு எதிர்த்தார்கள். ஆகவே இவர்கள் எதிர்க்காத விடயங்கள் எதுவும் இல்லை. அப்படி ஒரு தரப்பு இப்பொழுது 7 ஒப்பந்தங்களில் இந்தியாவுடன் கைச்சாத்திட்டிருக்கிறார்கள். அதுல முக்கியமா வந்து வலுச்சக்தி ஒப்பந்தம் என்றது ஒரு விடயம், இரண்டாவது டிஜிட்டல் பொருளாதாரம், மூன்றாவது பாதுகாப்பு ஒப்பந்தம். இது வந்து வழமையாக இவர்கள் சொல்லுவார்கள், இந்திய ஏகாதிபத்தியத்துக்கும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கும் இலங்கையின் இறைமையை வந்து மற்ற கட்சிகள் வழங்குது என்ற குற்றச்சாட்டை செய்வார்கள். ஆனால் இது வந்து இப்பொழுது பாதுகாப்பு ஒப்பந்தத்தையும் இவர்கள் செய்திருக்கிறார்கள். கிழக்கு அபிவிருத்தி என்கின்ற ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது, சுகாதாரத்துறை சார்ந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஒட்டுமொத்த ஒப்பந்தங்களும் வந்து இவர்களாலேயே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்திற்கான உறுதிப்பாடு என்கின்ற தொனியில தான் இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்குது. அப்ப இது ஒட்டுமொத்தமாக பார்க்கையில ஒரு இந்திய எதிர்ப்புவாத சிந்தனையில இருக்கிற ஜேவிபி தலைமையிலான அரசாங்கம் இறுதியாக இந்தியாவினுடைய எதிர்கால நலன்களை அல்லது இந்தியாவினுடைய எதிர்கால இலங்கையை மையப்படுத்திய வியூகங்களுக்கு அல்லது மூலோபாயங்களுக்கு அடித்தளமிடுவதற்கான அத்தனை ஒப்பந்தங்களிலும் கைச்சாத்திட்டிருக்கிறார்கள். நான் சொல்லவில்லை இந்த 7 ஒப்பந்தங்களும் தான் அவர்களுடைய எதிர்கால திட்டம் என்று. ஆனால் அந்த மூலோபாயங்களுக்கான அத்திவாரம் வந்து இடப்பட்டிருக்குது. அந்த ஒப்பந்தங்களை அதே தரப்பு
இதுல ஒரு ஒரு சின்ன கேள்வி ஒன்று என்னென்றால், இந்த 7 ஒப்பந்தங்கள் இடப்பட்டுள்ளது. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம், மற்ற இந்த டிஜிட்டல் தொழில்நுட்ப ஒப்பந்தங்கள், மற்ற இந்தியா இலங்கை அரபு நாடுகளுக்கு இடையிலான இந்த திருகோணமலை எரிசக்தி தொடர்பான ஒப்பந்தம், அப்படி மற்ற மருந்தக நிறுவனங்களுக்கு இடையிலான ஒப்பந்தங்கள், மற்ற இலங்கை இந்திய சுகாதாரம் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள், அப்படி ஒட்டுமொத்தமாக 7 ஒப்பந்தங்கள் நீங்க சொன்னது போல. இதுல முக்கியமாக வந்து இன்னொரு ஒப்பந்தம் அதுல அந்த 7க்குள்ளே ஒன்று அடங்குது என்னன்னு சொன்னா, அந்த கிழக்கு மாகாணம் தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம். அதே முக்கியமாக இந்த கிழக்கு மாகாணத்தை பிரித்து கிழக்கு மாகாணம் தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கொண்டு விட்டிருக்கிறார்கள். அது என்னவாக இருக்கும்?
அதுல வந்து 2 நோக்கங்கள். ஒன்று வந்து வடக்கை மையப்படுத்தியதாகத்தான் இந்தியா தன்னுடைய நகர்வுகளை செய்கின்றது என்கின்ற ஒரு நீண்டகால குற்றச்சாட்டு இருக்கிறது. இப்பொழுது கிழக்கில் வந்து இந்தியாவினுடைய ஒரு கொன்சூலர் அலுவலகத்தை திறக்க சொல்லி வந்து பல கோரிக்கைகள் விடுக்கப்பட்டது. அதே போல கிழக்கை வந்து இந்தியா கைவிட்டு விட்டது என்ற சிந்தனைகள் இருக்கின்றது. கிழக்கில் இருக்கின்ற தமிழ் தலைவர்கள் வடக்கில் இருக்கின்ற தமிழ் தலைவர்களை மட்டும்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள், கதைக்கிறீர்கள் என்ற பல குற்றச்சாட்டுகள் வந்து தொடர்ச்சியாக இந்தியா மீது இருந்தது ஒரு விடயம். ஆகவே அதனை திருப்திப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதே நேரம் இரண்டாவது விடயம் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், கிழக்கில் சீனா தன்னுடைய கால் பதிப்பை மிக வேகமாக செய்து கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லலாம், களுவங்கேணி, மட்டக்களப்பு களுவங்கேணி என்ற கிராமத்தில் வீடுகள் அமைக்கின்ற திட்டம் ஒன்றை சீனா முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. அது எதிர்காலத்தில் அங்கே ஒரு சுற்றுலா விடுதி, அதே நேரத்தில் ஒரு கடற்போக்குவரத்து போன்ற பல்வேறு திட்டங்களை மையப்படுத்தியதாக அந்த நகர்வு வந்து எடுக்கப்படுகிறது. இரண்டாவது விடயம் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கும் யுனான் பிராந்திய பல்கலைக்கழகத்துக்கும் இடையில் இருதரப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதை ஏலவே அதை பற்றி நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். ஆகவே இந்த மாதிரியான சீனாவினுடைய அணுகுமுறை வடக்கு மலையகத்தை விட கிழக்கில் மிக வேகமாக இருக்கிறதுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று வந்து அங்கே இருக்கின்ற கூடிய அரசியல் தரப்பினர்கள் ஆளும் தரப்போடு இருக்கின்றார்கள். ஆகவே இலகுவாக அவர்களை அணுகக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. இரண்டாவது விடயம் வறுமை. அதே நேரத்தில் அவர்கள் வந்து யாருடனாவது இந்த நலன்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற விடயம். ஆகவே இந்த நெருக்கடிகளை சமாளிப்பதற்காகத்தான் இப்பொழுது இந்தியா வந்து அந்த விடயத்தை வந்து கையில் எடுத்திருந்தார்கள். இதனை விட சம்பூர் சூரிய சக்தி மின் நிலையத்தை நேரில் சென்று திறப்பதாகவும், அதே போல திருகோணமலையில் இருக்கின்ற வரலாற்று புகழ்பெற்ற திருக்கோணேஸ்வரர் ஆலயத்திற்கான ஒரு விஜயத்தை செய்வதற்கு, ஏனென்றால் அங்கு கோபுரத்தை வந்து அமைப்பதற்கான நிதியை இந்தியா தான் வழங்குது. அப்ப அதற்குரிய ஏற்பாடுகள் நிகழ்ச்சி நிரலில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இறுதி நேரத்தில் சில பாதுகாப்பு காரணங்கள், அதே போல சில முன்னெச்சரிக்கைகள் காரணமாக அது தவிர்க்கப்பட்டு அது அனுராதபுரத்துடன் மட்டும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த போராட்டங்கள் மேலெழலாம் என்கின்ற ஒரு எச்சரிக்கை அல்லது அவர்களுக்கு அதுக்கான முன்னறிவித்தல்கள் கிடைத்திருக்கலாம். ஏனென்றால் கொழும்பில் கூட நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் வீதிகள் மூடப்பட்ட நிலையில் கொழும்பு கோட்டை புகையிரதத்தில் இதே ஜேவிபியுடன் சகபாடிகளாக இருந்து பிரிந்து சென்ற முன்னிலை சோசலிச கட்சியினர் தான் போராட்டங்களை செய்திருந்தார்கள். அதே நேரத்தில் அவர்கள்தான் இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் சம்பந்தமாகவும் அதிகமான பிரயத்தனத்தை செய்திருந்தார்கள். குறிப்பாக குமார் குணரட்னம் இதே அனுரகுமார திசாநாயக்கவுடன் தோழமை பாராட்டி ஒன்றாக இருந்த நபர் தான் குமார் குணரட்னம். ஆகவே அவர்கள்தான் இப்பொழுது அந்த ஜேவிபியினுடைய தோற்றுவாயின் காலத்தில் இருந்தவர்களும் இருக்கிறார்கள். அதில் அவர்கள் அந்த இந்திய எதிர்ப்பு வாதத்தை அப்படியே தங்களுடைய கைகளில் வைத்துக் கொண்டு தங்களுடைய நகர்வை செய்வதற்கு அவர்கள் முனைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மிக தீவிரமாக அமெரிக்க இந்திய எதிர்ப்பு வாதத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
வெளிப்படுத்துகிறாங்க. இதுல இந்த ஒப்பந்தங்கள் போடப்படும் அதே நேரத்தில் நீங்கள் சொன்னது போல் கோட்டையிலே வந்து இந்த ஒப்பந்தங்களுக்கு எதிராக வந்து பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது.
ஆகவே
இவ்வளவு நடைபெறுகின்ற அந்த நேரங்களிலே வந்து இலங்கை அரசால் திருமிகு நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து மித்ர விபூஷண என்ற விருதும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த விருது வழங்கப்பட்டதன் சூட்சுமம் என்ன?
இது வந்து உண்மையிலேயே அனுரகுமார திசாநாயக்க ஒரு விஷயத்தை மிக தெளிவாக விளங்கி இருக்கிறார். இப்பொழுது இருக்கின்ற பூகோள அரசியல், அதே போல இலங்கையில் இருக்கின்ற பிராந்திய அரசியல், ஏனென்றால் இதற்கு முதல் இருந்த தேசிய கட்சிகளினுடைய அரசியல் செல்நெறியை அவர் மிக ஆழமாக புரிந்திருப்பார் என்று இது என்னுடைய கருத்து, நான் நினைக்கின்றேன். அதன் அடிப்படையில தான் அவர் இலங்கை இந்தியாவினுடைய நலன்களை அல்ல இந்தியாவினுடைய எதிர்பார்ப்புகளை நான் பூர்த்தி செய்வதனூடாக தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வைக்கலாம் என்கின்ற ஒரு விடயம், பிராந்தியத்தில் இந்தியாவினுடைய செல்வாக்கு தான் அதிகரித்திருக்கின்றது என்கின்ற இரண்டாவது விடயம், மூன்றாவது பொருளாதார ரீதியான விடயம். இப்பொழுது அமெரிக்க தீவிர அறிவிப்புகள், அதே போல மேற்குலகத்தில் இப்ப அடுத்து வரப்போகின்றது சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்பாடுகள் போன்று ஐரோப்பிய ஒன்றியமும் ஒரு உடன்பாட்டுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அவர்களுடைய அணியினரும் அடுத்த வாரம் இலங்கைக்கு வருகிறார்கள். ஆகவே இந்த மாதிரியான நிலைமையில் இவர் சீனா, இலங்கை, இந்தியா இதனை வந்து சரியாக கையாள்வதனூடாக தன்னுடைய பொருளாதார நிலைத்தன்மையை பேண முடியும் என்கின்ற ஒரு சிந்தனைக்கு அவர் சென்றிருக்கலாம் என்பது என்னுடைய கணிப்பு. ஆகவே இந்தியாவினுடைய விருப்புகளை தேவைகளை நிறைவேற்றுவதனூடாக தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொள்ளலாம் என்பது. இரண்டாவது, தங்களுடைய ஆட்சி, அதாவது இந்திய எதிர்ப்புவாதம் தான் தங்களுடைய சிந்தனை சித்தாந்தம் என்கின்ற பொதுவான நிலைப்பாட்டை மாற்றி காட்ட வேண்டும் என்கின்ற அடிப்படையில தான் அந்த விருது வந்து வழங்கப்பட்டிருக்கலாம். அதாவது மோடி தங்களுக்கு ஒரு மிக நெருக்கமானவர் என்கின்ற விடயம் தான். நீங்கள் பிரதமர் மோடியினுடைய ட்விட்டர் கணக்கில் பார்த்தீர்கள் என்றால் அனுராதபுரத்திற்கு அந்த வாகனத்தில் செல்லுகின்ற புகைப்படத்தில் போட்டிருந்தார், நான் எனது நண்பர் அனுரகுமார திசாநாயக்கவுடன் பயணிக்கின்றேன் என்றுதான் போட்டிருந்தார். ஆகவே அந்த இரண்டாம் நாளிலேயே அவர் நட்பு ரீதியான நிலைமைக்கு சென்று விட்டார்கள் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அது மட்டுமல்ல, இந்த விருது இதுதான் முதல் தடவை அல்ல, இந்திய தலைவர் ஒருவருக்கு முதல் தடவையாக இப்பொழுது வழங்கப்படுகிறது. 2008ஆம் ஆண்டு மாலத்தீவின் ஜனாதிபதிக்கு முதல் தடவையாக இது வழங்கப்பட்டிருக்கிறது. அப்துல் கயூமுக்கு தான் முதல் வழங்கினார்கள். அதே போல 2014இல் வந்து பலஸ்தீன் முன்னாள் ஜனாதிபதி ஜசீர் அரபாத்துக்கும் அதே போல மமூத் அப்பாஸுக்கும் வந்து வழங்கி இருக்கிறார்கள். ஆகவே இது வந்து நான்காவது தலைவர் தான் இவர் பெற்றுக் கொண்டிருக்கிறார். அது மிக நெருக்கமான தலைவர்களுக்கு அல்லது கொள்கை ரீதியாக இணங்கி போற தலைவர்களுக்கு தான் இந்த விருதை வந்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதன் மூலம் உண்மையிலேயே இந்த ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியாவுக்கு இந்த பிரதமர் மோடியினுடைய இலங்கை விஜயம் இந்த 2 நாட்கள் அல்லது 3 நாட்கள் அவர் மொத்தமாக இருந்தார், 3 ஒரு 2 இரவுகளும் 3 பகல்களும் இருந்தார். அந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு இது இரட்டை வெற்றி. அவர்கள் அரசையும் இலகுவாக கையாண்டிருக்கிறார்கள். அதே போல அவர்கள் இலகுவாக தங்களுடைய திட்டங்களையும் வியூகங்களையும் வந்து நிறைவேற்றி கொண்டு சென்றிருக்கிறார்கள். இரண்டாவது,
தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஆய்வாளர்களுடன் கதைத்த பொழுது அவர்களுடைய கருத்து என்னென்றால், பிரதமர் தங்கள் நாட்டினுடைய பிரதமர் திருமிகு நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை வருகின்றார்கள் என்றால் அவர் அதானி குழுமத்தினுடைய தூதுவராகத்தான் வந்திருக்கின்றார் என்ற ஒரு குறிப்பை அவர் சொன்னார். அப்படின்னா பொருளாதார
இல்லை, சில வேளைகளில் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கலாம். ஏனென்று சொன்னால் பிரதமர் நரேந்திர மோடியினுடைய விஜயம் நிறைவு செய்து சரியாக 24 மணித்தியாலங்கள் முடிவதற்குள் கொழும்பு மேற்கு பகுதியினுடைய அந்த அதானி நிறுவனத்துக்கு வழங்கப்பட்ட கொழும்பு மேற்கு பகுதியினுடைய செயற்திட்டங்கள் வந்து ஆரம்பிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. ஆகவே அந்த அடிப்படையில் சொல்லியிருக்கலாம். ஆனால் மன்னாரில் இருக்கின்ற காற்றாலை திட்டம் அப்படியே தான் இடைநிறுத்தப்பட்டு தான் இருக்கின்றது. ஆகவே அதை மீள ஆரம்பிப்பது சம்பந்தமாக எந்த விதமான அறிவிப்புகளும் இதுவரையில் வெளியிடவில்லை. ஆகவே முற்று முழுதாக வந்து அதானியினுடைய நோக்கத்துக்காக ஒரு நாட்டின் தலைவர் வந்து இன்னொரு நாட்டுக்கு அரச முறை பயணம் செல்வார் என்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். ஆனால் முழுக்க முழுக்க இந்தியாவினுடைய நலன்களை பார்க்கின்ற பொழுது அவர்கள் இந்த விஷயத்தில் 100க்கு 200% வந்து தங்களுடைய அடைவு மட்டத்தை வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான். அதே போல
இது இப்படி இருக்க இப்ப பல வருடங்களாக ஈழத்தமிழ் மீனவர்களுக்கும் தமிழக தமிழ் மீனவர்களுக்கும் இடையிலே வந்து இந்த பாக்கு நீரிணையில வந்து ஒரு மீனவருடைய பிரச்சனை வந்து பெரிய அளவிலே ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த பிரச்சனை இன்று வரைக்கும் அது தீர்க்கப்படாமல் தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இலங்கை வந்த திருமிகு நரேந்திர மோடி அவர்கள் இந்த மீனவர்களுடைய பிரச்சனை பற்றி பேசினாரா என்பது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. இலங்கையில் நிற்கும் பொழுது அவர் வந்து மனிதநேய அடிப்படையிலே இந்திய மீனவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். அதே நரேந்திர மோடி அவர்கள் வந்து மற்ற கரைக்கு இந்தியா சென்ற பிற்பாடு மற்ற கரையில என்று சொல்லியிருக்கிறார், தூக்கில் போடுவதற்கு ஆயத்தமாக இருந்தவர்களை தான் மீட்டிருக்கின்றேன் என்று அவருடைய வார்த்தை பிரியம் வேறு மாதிரி இருந்திருக்கின்றது. அப்ப எங்களுடைய மீனவர் பிரச்சனை எந்த அளவில் பேசப்பட்டது, இது தீர்க்கப்படுமா?
இல்லை, எனக்கு தெரிந்து தமிழ் அரசியல் தலைவர்களுடன் பேசப்பட்டிருக்கின்றது இந்த விடயம் சம்பந்தமாக. நாங்கள் அதற்கு முதல் பார்க்கின்ற பொழுது கூட்டறிக்கையில் வந்து அவர் மிக தெளிவாக சொல்லுகிறார், நீங்கள் சொன்னது போன்று மனிதாபிமான அடிப்படையில் இந்த விடயம் அணுகப்பட வேண்டும். அதே போல சிறையில் இருக்கின்றவர்கள் படகுகள் அனைத்தும் நல்லெண்ண நோக்கத்தில் வந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்கின்ற விஷயத்தை சொல்லுகிறார். ஆனால் அதற்கு இலங்கையினுடைய அரசு தலைவர் எந்த விதமான பிரதிபலிப்பையும் செய்யவில்லை. அவர்கள் இந்த மீனவர் பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்பதில் தாங்களும் கவனமாக இருக்கிறோம் என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். ஒன்று. இரண்டாவது விடயம், இந்த பிரதமர் மோடியினுடைய இலங்கை அறிவிப்பும் அதே போல தமிழக அறிவிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முற்றுமுழுதாக பாஜக அரசுக்கு எதிரான ஒரு தளம். ஆகவே அந்த தளத்தை அவர் கையாள்வதற்காக அந்த மாதிரியான அரசியல் பேச்சை அவர் செய்திருக்கலாம் என்கின்றது ஒரு விடயம். மூன்றாவது விடயம், இந்த தமிழ் தலைவர்களுடனான உரையாடலின் போது பிரதமர் மோடி அவர்களுக்கு இந்த விடயம் சம்பந்தமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தர்மலிங்கம் சித்தார்த்தன், அதே போல MA Sumanthiran போன்றவர்கள் இந்த அவர்கள்தான் உரையாடுறதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. ஏனென்றால் மூன்று கட்சிகளினுடைய பிரதிநிதிகளுக்காக தலா ஒருவர் என்ற அடிப்படையில் உரையாட சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில அவர்கள் இந்த விவகாரம் சம்பந்தமாக சொல்லியிருக்கிறார்கள். அப்பொழுது பிரதமர் மோடியினுடைய பிரதிபலிப்பாக இருந்திருக்கிறது, இரண்டும் ஒரே மொழி பேசுகின்ற சகோதரர்களுக்கு இடையிலான பிரச்சனை. ஆகவே சகோதரர்கள் பேசி தீர்ப்பதற்கு நாங்கள் தடையாக இருக்க போவதில்லை, அதற்கான ஒத்துழைப்புகளை நாங்கள் தருகிறோம் என்று அவர் மிக ராஜதந்திரமாக அந்த விடயத்தை சொன்னார். அதற்கு நான் நினைக்கிறேன் கஜேந்திரகுமார் தரப்பில் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. மத்திய அரசு இதற்கான ஒரு அணுகுமுறையை ஆரம்பித்தால் நாங்கள் அல்லது எங்களுடைய மீனவ பிரதிநிதிகள் தமிழகத்திற்கு சென்று தமிழக அரசுடன் உத்தியோகபூர்வமாக பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், அந்த சமிக்கை உங்களுடைய பக்கத்தில் இருந்தால் எங்களுக்கு வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதற்கு நீங்கள் டெல்லியில் இருக்கின்ற சம்பந்தப்பட்ட தரப்பினரை அணுகி அந்த விடயங்களை முன்னெடுக்கலாம் என்ற அடிப்படையில் கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அவருடைய கருத்து என்னவென்றால், இது வந்து தமிழகமும் வடக்கும் வந்து பேசி தீர்க்க வேண்டிய விடயம் என்ற அடிப்படையில தான் இருக்கிறது. ஆனால் இவர்கள் சொல்லப்பட்ட அந்த இழுவை மடி படகு விவகாரத்தை ரத்து செய்ய வேண்டும், சட்டவிரோதமான விடயங்களை ரத்து செய்ய வேண்டும் என்கின்ற விடயத்தில் அவரால் ஒரு முழுமையான ஒப்புதலை தர முடியாமல் இருந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் தமிழகத்தில் பயன்படுத்துகின்ற இழுவை மடி படகுகளுக்கும் மத்திய அரசுக்கும் இடையில் தொடர்பில்லை என்கின்ற ஒரு நோக்கம் இருக்கலாம், அல்லது பெரும் வர்த்தகர்கள் இதற்கு பின்னால் இருக்கின்றார்கள் என்கின்ற இன்னொரு நோக்கம் இருக்கலாம். ஆகவே அந்த விடயத்தில் அவரால் எந்த விதமான முறையான பிரதிபலிப்பும் இருக்கவில்லை. ஆனால் கொள்கை அளவில் அந்த இழுவை மடி படகை ரத்து செய்ய வேண்டும் என்கின்ற விடயத்தை அவர் ஏற்றுக்கொண்டிருப்பதாக சந்திப்புக்கு சென்ற தலைவர்கள் சொல்லுகிறார்கள்.
இறுதியாக அவர் அனுராதபுரம், அதாவது பௌத்தர்களுடைய புராதன நகரம் என்று சொல்லப்படுகின்ற அனுராதபுரம் சென்றிருக்கின்றார். அங்கு சென்று இந்த பௌத்த பீடங்களுக்கும் பௌத்த விகாரைகளுக்கும் சென்று வணங்கி இருக்கின்றார். இறுதியாக வந்து அனுராதபுர பௌத்த பீடாதிபதியினுடைய கால்களிலே விழுந்து ஆசி பெற்றிருக்கின்றார். ஒரு இந்திய பெருந்தேசத்தினுடைய ஒரு பிரதமர் ஒரு சிறிய நாடாகிய இலங்கையில் வந்து அங்குள்ள ஒரு பௌத்த குருவினுடைய காலில் விழுந்து வணங்குகின்றார் என்று சொல்லி சொன்னால் இது ஒரு அரசியல் ராஜதந்திரமாக இருக்குமா?
ரெண்டு விடயம். என்னை பொறுத்த மட்டில் பிஜேபி என்பது இந்துத்துவ கொள்கையினுடைய சித்தாந்தத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருப்பது என்பது பகிரங்கமான விடயம். பிரதமர் மோடியை பொறுத்தவரையில் இந்துத்துவத்தையும் பௌத்தத்தையும் வந்து பிரித்து பார்க்கின்ற அல்லது அது பற்றிய கரிசனை கொள்கின்ற சிந்தனையில் இல்லை. நாங்கள் பல தடவைகளில் ஏலவே நடந்த சந்திப்புகள் அல்லது பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களுடன் நடந்த சந்திப்புகளின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது பௌத்த ஆக்கிரமிப்பு சம்பந்தமான உரையாடல்களின் போது அவர்கள் அதிகமான கரிசனைகளை கவனங்களை செலுத்துவதில்லை. ஏனென்றால் அவர்கள் இது இரண்டையும் ஒன்றாக கோர்க்கின்ற அடிப்படையில் தான் இருக்கின்றார்கள், அவர்கள் எதிர்ப்பதில்லை. இரண்டாவது விடயம் நீங்கள் கேட்டது, இந்த பாரத தேசத்தின் மிக பெருந்தலைவர் ஒரு பௌத்த குருவின் காலில் விழுந்தார் என்றால் நான் சொன்ன மாதிரி அவர்கள் அந்த அந்த மதத்தையும் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் என்பது ஒரு விடயம். இரண்டாவது விடயம், சிங்கள தேசத்தை, சிங்கள பௌத்த மையவாத தென்னிலங்கையை தன்னுடன் வாரி அணைத்துக் கொள்வதற்கான ஒரு வியூகமாக அவர் கருதி இருக்கலாம் அந்த விடயத்தை. மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது அவர் வந்து எங்கேயுமே குறிப்பாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தர்மசாலாவில் கூட அவர் வழிபாடுகளை நடத்துகின்றார், பௌத்த தலைவர்களை சந்திக்கின்றார்கள். திபெத்திய விடயத்தை நீங்கள் பார்த்தால் அவர்கள் தலாய் லாமாவை பாதுகாக்கின்றார்கள். ஆகவே அந்த மாதிரியான நடவடிக்கைகளை பார்க்கின்ற பொழுது அவர்கள் ஒருபோதும் இந்த பௌத்த தலைவர்களை உதாசீனம் செய்ததாகவோ அல்லது அதற்கு தலைவணங்க மறுத்ததாகவோ இல்லை. ஆக என்னை பொறுத்தவரையில் அவர்கள் பௌத்தத்தை இந்து துவாவிலிருந்து பிரித்து பார்ப்பதை குறைத்துக் கொள்கிறார்கள். அதே நேரம் இலங்கையை அரவணைத்துக் கொள்வதற்கு இது ஒரு உபாயமாகவும் கருதி இருக்கலாம் என்கின்ற ஒரு விடயம். அதற்கு அப்பால் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது, அவர் அனுராதபுரத்திலிருந்து நேரடியாக ராமேஸ்வரத்துக்கு சென்றிருக்கின்றார். அவர் ராமேஸ்வரத்துக்கு சென்ற அந்த பயண பாதை வந்து பெரிய செய்தியை சொல்லி நிற்கிறது. குறிப்பாக அனுராதபுரம் விமானத்தளம் வந்து அது வந்து ஒரு டொமஸ்டிக் ஏர்போர்ட், அது வந்து உள்ளூர் விமான நிலையம். அது மோடியினுடைய பயணத்துக்காக அந்த ஒரு நாளைக்காக மட்டும் வர்த்தமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டு சர்வதேச அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அங்கீகாரத்துடன் தான் அவருடைய உலங்கு வானூர்தி அங்கிருந்து வழிக்கிட்டு ராமர் அணை ஊடாகத்தான் ராமர் திட்டுக்களை பார்த்து கொண்டுதான் அவர் சென்று ராமேஸ்வரத்துக்கு சென்றிருக்கின்றார். ஆகவே அவருடைய ஏலவே நான் இந்த நேர்காணலின் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று அவர் சிங்கள தீவுக்கு ஒரு பாலம் அமைப்போம் என்ற இலக்கினை மீள நினைவுபடுத்துகிறார்கள். ஏனென்றால் அதிகமாக பிரதமர் மோடியினுடைய சந்திப்புகளில் கனெக்டிவிட்டி சம்பந்தமாக உரையாடப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஏலவே கடல் தொடர்பாடலை செய்கிறார்கள். ஆகவே இப்பொழுது அவர்கள் தரையை நோக்கி நகருகிறார்கள். ஏனென்றால் திருகோணமலை அவர்களுடைய கேந்திர நிலையமாக அவர்கள் கருதுகிறார்கள். ஆகவே தமிழ்நாடையும் தரைவழி ஊடாக மன்னாரில் இணைப்பதன் ஊடாக திருகோணமலையை இலகுவில் அடைந்தால் அவர்களுக்கு ஒரு சர்வதேச துறைமுகம் கிட்டும். அது மட்டுமல்ல, அவர்களுடைய பொருளாதார வலயம் அது உள்ளிட்ட இதர எரிசக்தி கொடுக்கல் வாங்கல்களுக்கும் அது மிகவும் துணையாக இருக்கும் என்று அவர்கள் எதிர்காலத்தை மையப்படுத்திய ஒரு செய்தி வந்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடியது.
நிறைவு கொண்டு வரும் நேரம் நெருங்குகின்றபடியால் இறுதியாக இரு கேள்விகள் மிகச் சுருக்கமாக பதிலை சொல்லுங்கள். இது நான்காவது முறை திரு நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை விஜயம் செய்துள்ளார். கடந்த 3 முறை வரும் பொழுதும் அவருக்கு இந்த முறை இருந்தது போல அவரை சுற்றிய பாதுகாப்பு, இந்திய பாதுகாப்பு படை அவரை சுற்றி இந்த முறை இருந்தார்கள். அதற்கும் கடந்த காலங்களுக்கும் இப்பொழுதும் உள்ள வித்தியாசம். மற்றது, இதை விட அவர் முக்கியமாக கடந்த ஜனாதிபதி ராஜபக்ச சந்திப்பதற்கான ஒரு முயற்சியும் எடுத்திருக்கிறார். அது தோல்வியில் முடிந்தது என்று கேள்விப்பட்டிருக்கின்றோம். இந்த ரெண்டு விடயத்தையும் விளக்குங்கள்.
பாதுகாப்பை பொறுத்த மட்டும் இலங்கை வந்து குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இந்த இஸ்ரேல் சம்பந்தமான விவகாரம் பாசிக்குடாவில் எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, ஆட்சியில் இருக்கின்ற தரப்பினரும் வந்து ஏற்கனவே இந்திய எதிர்ப்பு வாதத்தில் இருந்தவர்கள். அதேபோல நான் சொன்ன மாதிரி அதிலிருந்து பிரிந்து சென்றவர்களும் இந்திய எதிர்ப்பு நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். ஆகவே பாதுகாப்பை பொறுத்தவரையில் அது வந்து மிக முக்கியமானதாக இருக்கலாம். அதனை விட நான் நினைக்கிறேன் அவர்களுடைய புலனாய்வு தரப்பினரும் இது சம்பந்தமாக ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பித்து அதற்குரிய வழிவகைகள் செய்யப்பட்டிருக்கும். பொதுவாகவே இப்பொழுது சர்வதேச பயங்கரவாதத்தை மையப்படுத்திய பாதுகாப்பு பலப்படுத்தல்கள் வந்து தொடர்ச்சியாக இருக்கிறது. அதே நேரம் 87 ராஜீவ்காந்தியினுடைய அரச மரியாதை அணிவகுப்பு அனுபவம் அவர்களுக்கு மீள நினைவுக்கு வந்திருக்கலாம். ஆகவே அந்த அரச மரியாதையின் போது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் வழங்கப்பட்ட இடைவெளி, அந்த செங்கம்பளத்துக்கும் துப்பாக்கி தாங்கியவர்களுக்கும் இடையிலான இடைவெளி, அதே நேரம் மறுபக்கத்தில் இந்திய பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் அவரை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்த நிலைமை, இதெல்லாம் அவர்களுடைய கடந்த கால அனுபவத்தின் பெறுபேறாக இருக்கலாம். அதை விட உலகளாவிய பயங்கரவாதம் ஒரு காரணமாக இருக்கலாம். இரண்டாவது விடயம் உங்களுடைய கேள்வி, இந்த மஹிந்த ராஜபக்ஷவை மட்டுமல்ல ரணில் விக்ரமசிங்கவையும் சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் இருந்தது. அதே போல நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் முஸ்லிம் தலைவர்களை சந்திக்கவில்லை என்ற ஒரு குறைபாடு இருக்கிறது. ஆகவே இந்த சந்திப்புகள் எல்லாம் பிரதமர் நரேந்திர மோடியால் மட்டும் செய்யப்படுகின்ற விடயம் அல்ல. இலங்கையினுடைய அரச முறை பயணத்தில் அவருடைய சந்திப்புகளை தீர்மானிப்பது இலங்கையினுடைய அரசியல் தலைவர்கள் என்கின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. ஆகவே இவருடைய சந்திப்புக்கு முன்னதாக இரண்டு நாட்டு வெளிவிவகார அமைச்சுக்களும் பரஸ்பர பரிமாற்றங்களை செய்வார்கள். யாரை சந்திக்கிறார், என்ன விடயம் பேசுகிறார் என்கின்ற விடயங்கள் எல்லாம் அங்கே பரிமாற்றப்படும். அதுதான் ராஜதந்திர ரீதியில் இருக்கின்ற விவகாரம். அது பற்றி பெரிய புரிதல் இல்லாதவர்கள் தான் இந்த மாதிரியான சில கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். ஆகவே எனக்கு தெரிந்த ராஜதந்திர உறவுகளின் அடிப்படையில் டெல்லிக்கும் இலங்கைக்கும் கொழும்புக்கும் நடந்த அந்த பரிமாற்றங்களின் அடிப்படையில் அரசு அனுமதித்தால் மட்டும்தான் அரச முறை பயணங்களில் வந்து நீங்கள் ஏனைய சந்திப்புகளை நடத்தலாம். இல்லாதுவிட்டால் அது ஒரு ஸ்டேட் விசிட்டாக, அரச முறை பயணமாக அதனை கொள்ள மாட்டார்கள். ஆகவே அந்த அடிப்படையில தான் அந்த சந்திப்புகள் வந்து நிறுத்தப்பட்டது. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கூட சந்திப்பதற்கான ஏற்பாடுகளாக இருந்தது. ஆனால் அதையெல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே அரச முறை பயணத்தில் வழக்கமான சந்திப்புகள் அடிப்படையில் அந்த சந்திப்புகள் நிகழ்ந்திருக்கின்றன. ஆகவே இதற்கு
நாங்கள் நினைக்கிறேன் நிறைவு செய்கின்ற நேரம் நெருங்குகின்றபடியால் இதை சொல்ல விளைந்த நீங்கள் மிக சுருக்கமாக சொல்லுங்க.
நான் நினைக்கிறேன் இதற்கு வந்து டெல்லி தனியாக கொழும்பு மட்டும், டெல்லி மட்டுமல்ல கொழும்பும் வந்து பொறுப்பு சொல்ல வேண்டிய விடயம் தான் அந்த சந்திப்புகள் ரத்தாகின சம்பந்தமாக. ஆகவே ரெண்டு தரப்புகளின் இணக்கப்பாட்டின் அடிப்படையில் நடைபெறுகின்ற விடயத்தை நாங்கள் ஒரு தரப்பை மையப்படுத்தியதாக விமர்சிக்க முடியாது.
நல்லதுதான்.
நாங்கள் இன்று வீரகேசரியுடைய செய்தி ஆசிரியர் திருமிகு ராம் அவர்களுடன் வந்து இந்திய பாரத தேசத்தினுடைய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி அவர்களுடைய இலங்கை வருகை பற்றிய ஒரு ஆய்வொன்றை இன்று செய்திருந்தோம். இது நிச்சயமாக உங்கள் எல்லோருக்கும் எங்களால் இயன்ற அளவுக்கான செய்தியை நான் உங்களுக்கு வழங்கியிருக்கின்றோம் என்ற திருப்தியுடன் இன்றைய இந்த நேர்காணலை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள், நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.